கோலிவுட்டில் முன்னணி நடிகரில் ஒருவரான நடிகர் அஜித் பற்றி பலரும் அறிந்திராத சில அரிய தகவல்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தகவல்கள் படி நடிகர் அஜித் 10ஆம் வகுப்பு வரை மட்டுமே படிச்சிருக்காராம். பள்ளி படிப்பை தாண்டவில்லை என்றாலுமே உலகமறிந்த ஒரு கலைஞராக வளர்ந்து நிற்கிறாரு. குடும்ப சூழ்நிலை காரணமாக கல்வியை கைவிட்டு சிறு வயதிலே பார்த்தீங்கன்னா மெக்கானிக்காக தனது வாழ்க்கையை துவங்கிய நடிகர் அஜித் பிற்காலத்தில் மிகப்பெரிய ஹீரோவாக மாறிட்டாரு. மோட்டார் சைக்கிள் பந்தயங்களை மட்டுமல்லாது கார் பந்தயங்களிலும் நடிகர் அஜித் பங்கேற்றிருக்காராம். அந்த வகையில் சர்வதேச ஃபார்முலா கார் பந்தயங்களில் இவர் பங்கேற்றிருக்காரு. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திரைப்படங்கள் நடிப்பதோடு மட்டுமல்லாது புகைப்படங்களை பிடிப்பதிலும் அஜித் வல்லவராம். படப்பிடிப்பின் இடைவெளியில் இவர் எடுத்த புகைப்படங்கள் பல இணையத்தில் வைரலாயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா கார், மோட்டார் பைக் மட்டுமல்லாது விமானங்களை இயக்கும் உரிமத்தையும் நடிகர் பெற்றிருக்காராம். அதாவது நம்ம தல அஜித் பெற்றிருக்காராம். சென்னை ஃப்ளையிங் கிளப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விமானியாக நடிகர் அஜித்தை நீங்கள் அடிக்கடி பார்க்கலாம்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். நடிகர் அஜித் தேசிய அளவு துப்பாக்கி சுடுதல் போட்டியில் பங்கேற்றிருக்காரு. தமிழ்நாடு அளவில் நடைபெற்ற துப்பாக்கி சுடுதல் போட்டியில் பங்கேற்று பதக்கங்களையும் குவிச்சிருக்காருன்னு சொல்லலாம். தனது சக நடிகர்களுக்கு உணவு சமைத்து பரிமாறுவதை வழக்கமாக கொண்டிருக்கும் நடிகர் அஜித் ஒரு சிறந்த சமையல் கலைஞரும் ஆவார். குறிப்பாக அவர் சமைக்கும் பிரியாணிக்கு கோலிவுட் பிரபலங்கள் நிறைய பேர் அடிமையாகவே இருக்காங்கன்னு சொல்லலாம். UAV விமானங்கள் மற்றும் ட்ரோன்கள் மீது அஜித் ஆர்வம் கொண்டவராம். மெடிக்கல் எக்ஸ்பிரஸ் 2018 ஷூக்காக MIT மாணவர்களை வழிநடத்தும் சோதனை பைலட் மற்றும் UAV system ஆலோசகராக அஜித் பணியாற்றியது குறிப்பிடத்தக்கது. இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் எந்த ஒரு பேக்ரவுண்டுமே இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா கலக்கிட்டு இருக்க ஒரு மிகப்பெரிய நடிகர்னா அது தல அஜித் தான் சொல்லலாம். இவருக்கு ஃபேன் ஃபாலோவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்காங்க. எப்படி வந்து தளபதி விஜய்க்கு இப்படி ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்களோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தல அஜித்துக்குமே வேற லெவலில் ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இவரோட பிறந்தநாளை வந்து கொண்டாடுற விதமாக பார்த்தீங்கன்னா மங்காத்தா படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கில்லியோட வசூலே அடிக்கும்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி அஜித்தை பற்றி சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய இருக்குது. அதில் மிக முக்கியமாக சொல்லாமல் தல அஜித்தை நிராகரித்த படங்கள் நிறைய இருக்குது. கால் ஷீட் பிரச்சனை, படப்பிடிப்பு தாமதம் அல்லது பிற தனிப்பட்ட காரணங்களால் நடிகர் அஜித் நிராகரித்த சில படங்கள் பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. அந்த படங்களோட பட்டியலை நம்ம இப்போ பார்க்கலாம். அதில் முதல்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர். 1997 வந்து வசந்த் இயக்கிய நேருக்கு நேர் படத்தில் முதல்ல அஜித் விஜய் தான் நடிக்கிறந்தாங்களாம். ஆனால் கால் ஷீட் பிரச்சனால படப்பிடிப்பு தொடங்கி 18 நாட்களான நிலையில அஜித் விலகுவதாக முடிவெடுத்திருந்தாராம். பிறகு அந்த ரோலுக்கு சூர்யா வந்து தேர்வு செய்யப்பட்டாராம். அடுத்து பார்த்தீங்கன்னா லிங்குசாமி இயக்கிய ரன் திரைப்படம் மாதவன் திரைப்பயணத்திற்கு திருப்புமுனையாக அமைஞ்சிருக்கு அந்த படம். இந்த கதையை முதல்ல அஜித்துக்கு தான் கூறியிருக்காங்க. ஆனால் ஆக்ஷன் காட்சிகள் சரியா இருக்குமான்னு சொல்லி குழப்பத்தில் அஜித் இருந்ததுனால நிராகரிக்கப்பட்டதாம். நடிகர் பிரசாந்தின் ஆல் டைம் ஃபேவரட் படமாக ஜீன்ஸ் படம் திகழ்கிறது. அதுதான் அந்த சமயத்தில் அதிக பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இதில் நடிப்பதற்கான வாய்ப்பை கால்ஷீட் காரணமாக நடிகர் அஜித் வந்து நிராகரிச்சிருக்காரு. பாலா இயக்கிய நான் கடவுள் படத்தோட ஹீரோவா அஜித் தான் ஃபர்ஸ்ட் தேர்வு செய்யப்பட்டாராம். அந்த ரோலுக்கு அஜித் நீளமாக முடி வளர்க்க செய்தாராம். ஆனால் படப்பிடிப்பு தாமதம் மற்றும் வேறு சில காரணங்களால் படத்திலிருந்து வெளியேற்றாராம். இந்த மாதிரி பிளாக் பஸ்டர் படத்தெல்லாம் விட்டுருக்காரு. மிக முக்கியமாக சொல்லணும் பார்த்தீங்கன்னா நடிகர் விக்ரமோட பிளாக் பஸ்டர் திரைப்படமான ஜெமினியில் நடக்கும் வாய்ப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் வந்து தவற விட்டுருக்காரு. படத்தில் வரக்கூடிய கதாபாத்திரத்தின் ரோல் தனக்கு செட் ஆகுதுன்னு சொல்லி கூறி அஜித் நோன்னு சொல்லியிருக்காருன்றது சொல்லப்படுது.
நடிகர் அஜித் தவறவிட்ட மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படம் தான் கஜினி. இந்த படம் 2004 மிரட்டல் என்கிற பெயரில் அறிவிக்கப்பட்டது. அதில் அஜித் லீட் ரோல் நடிப்பதாக குறிப்பிட்டிருந்தாங்க. ஆனால் ஃபோட்டோ ஷூட் முடிந்த பிறகு அஜித் விலகுவதாக வந்து சொல்லியிருந்தாராம். சூர்யாவோட காக்கா காக்கா திரைப்படம் வசூலில் சாதனை புரிந்தது. இதில் நடித்திட முதல்ல விஜய் மறுப்பு தெரிவித்த நிலையில அஜித்தை கௌதம் மேனன் அரங்கிருக்காரு. ஆனால் கதையில் சில மாற்றங்கள் அஜித்தால் நடிக்க முடியாமல் போயிடுச்சுன்னு சொல்றாங்க. லவ் டுடே விஜய் சினிமாவில் கெரியரில் முக்கிய முக்கியமான படம். இந்த படத்தின் கதை முதல்ல அஜித் இருந்தா வந்துதான். ஆனால் படத்தின் கதை பிடிக்காதனால நடிப்பதற்கு மறுப்பு தெரிவிச்சிட்டாராம். இந்த மாதிரி பல படங்கள் வந்து நம்ம தல அஜித் வந்து விட்டுருக்காரு. அந்த படம் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு. இப்போ அப்கமிங்கில் வந்து நிறைய படங்கள் அவருக்கு வெயிட் பண்ணியிருந்தாலுமே ஒரு காலத்தில் இதெல்லாம் பண்ணியிருந்தாருன்னா வேற லெவலில் இன்னும் ரீச் ஆயிருப்பாருன்னு சொல்லலாம். தல அஜித்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.